நாங்கள் இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகள்லாம் சேர்ந்து டிசம்பர் 3 இயக்கம் சார்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஒருங்கிணைந்து பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனர் மகாவிஷ்ணு தோழர் அவங்க மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்க வந்திருக்கோம். மேலும் வந்து அவருடைய அறக்கட்டளையை வந்து டிமாண்ட் பண்ணணுன்றதை நாங்கள் இந்த கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னா இப்போ அதன் மூலமாக தான் பாவம் புண்ணியத்தை பார்த்து நீங்கள் பிறக்கிறீங்கன்னு சொல்லி மாற்றுத்திறனாளி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. அதை நாங்கள் முற்றிலும் தவிர்க்கிறோம். ஒரு காரணம் மட்டும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இந்த ஒலிம்பிக் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் இணைந்து தான் 29 தங்கம் இந்தியா 29 பதக்கம் இந்தியாவுக்கு பெற்று தந்திருக்காங்க. அவங்க பாவம் பண்ணவங்களா? பாவம் புண்ணியம் பார்த்து தான் மாற்றுத்திறனாளி இழிவுபடுத்தி பேசக்கூடாது. ஒவ்வொருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குது. அதனால தான் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைத்தார்கள். அந்த மாற்றுத்திறனாளி என்ற பெயரையே இவங்க கொச்சைப்படுத்த அளவில் இந்த மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருக்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால் டிசம்பர் 3 இயக்கம் செங்கல்பட்டு மாவட்ட சார்பாக எங்கள் புகார் அளித்து வந்திருக்கிறோம். இந்த முழுக்க முழுக்க மாநில தலைவர் அவர்களுடைய முழு ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.